நாம ஜமாத்தா தொழும்போது என்னெல்லாம் விஷயம் கடைபிடிக்கணும் அப்படின்றத நான் இங்கே சொல்றேன். ஜமாத்தா தொழுகிறோம் அப்படின்னா ஒரு இமாமை வந்து முன்னாடி நிறுத்தி நாம வந்து பின்னாடி நின்று தொழுவது. ஸோ நாங்கள் வந்து இங்கே 2 பேர் நின்றுட்டு இருக்கிறோம் இல்லையா, இந்த இடத்துல வந்து 3 பேர் நிற்கணும். ஆக்சுவலாக எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிற்கும் போது நம்மளுடைய கால்களும் சரி தோளும் சரி, இப்படி தோள்கள் வந்து ரெண்டும் வந்து இணைஞ்ச மாதிரி நிற்கணும். ஸோ அதுதான் வந்து கரெக்டான முறையாக இருக்கும். கேப் விடக்கூடாது, ஷைத்தான் வந்து நடுவில் நின்றுவான்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து allah அக்பர் சொல்லிட்டு தக்பீர் கட்டுறது வந்து, அதாவது இமாம் வந்து தக்பீர் கட்டினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தக்பீர் கட்டணும். நியத்தை வந்து வச்சுக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொழுகையுடைய இந்த நேர தொழுகை இத்தனை ரக்காயத்தை வந்து இந்த இமாமை பின்தொடர்ந்து நான் தொழுகிறேன் அப்படின்ற மாதிரி வரணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு லுகருடைய தொழுகை தொழுகிறோம்னா, லுகருடைய ஃபர்லான தொழுகை 4 ரக்காயத்து இந்த இமாமை பின்தொடர்ந்து கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் என்று நியத்து செய்கிறேன், allah அக்பர். ஸோ இப்படிதான் வந்து நியத்து செஞ்சுட்டு தக்பீர் கட்டணும். அதுக்கப்புறம் வந்து தக்பீர் கட்டின உடனே வந்து நம்ம வந்து சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக அப்படின்னு சனா மட்டும் நம்ம ஓதிக்கணும். அதுக்கப்புறம் சூரத்துல் ஃபாத்திஹா இமாம் ஓதுவார். அவர் ஓதும்போது நம்ம வந்து காது கொடுத்து கேட்கணும். நம்மளுக்கு சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணும்னா நம்மளும் கூடவே ஓதலாம், மனசுக்குள்ள மட்டும் ஓதிக்கலாம். துணை சூறாவது ஓதும்போது வந்து நம்ம காது கொடுத்து கேட்கணும். அதுக்கப்புறம் அவர் வந்து allah அக்பர் சொல்லி ருக்குவுக்கு போவார். அவர் சொன்னதுக்கு அப்புறமா நம்மளும் வந்து ருக்குவுக்கு போகணும். சுபஹான ரபில் அலீம், சுபஹான ரபில் அலீம், சுபஹான ரபில் அலீம். அவர் வந்து சமியல்லாஹு லிமன் ஹமீதா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்மளும் வந்து சமியல்லாஹு லிமன் ஹமீதான்னு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கணும். அல்லாஹும்மா ரப்பனா லக்கல் ஹம்து அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து allah அக்பர் சொல்லிட்டு சஜிதாக்கு போவார். அதே மாதிரி நம்மளும் allah அக்பர் சொல்லிட்டு சஜிதாக்கு போகணும். சுபான ரபில் அலா, சுபான ரபில் அலா, சுபான ரபில் அலா, allah அக்பர் சொல்லிட்டு எழுந்திருப்பாரு. நம்மளும் allah அக்பர். தொழுகையில வந்து இப்படி வந்து விரிச்சு வைக்கக்கூடாது. ஸோ இப்படி தான் வந்து சேர்த்த மாதிரி வைக்கணும். allah அக்பர் சொல்லிட்டு இமாம் சொன்னதுக்கப்புறம் நம்மளும் வந்து சஜிதாக்கு போகணும். சுபான ரபில் அலா, சுபான ரபில் அலா, சுபான ரபில் அலா 3 வாட்டி ஓதிட்டு அது சஜிதால இருந்து எழுந்திரிக்கணும். ஒவ்வொரு வாட்டியும் அவர் allah அக்பர் சொல்லும்போது நம்மளும் வந்து allah அக்பர் சொல்லணும். அவர் சமி அல்லா சொன்னார்னா நம்மளும் சமி அல்லான்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நம்ம சொல்லணும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஜமாத் தொழுகையில அவர் மட்டும் சொல்லிக்கிட்டா நம்ம சும்மா ஜஸ்ட் செய்கை மட்டும் காமிச்சிக்கலாம் அப்படி இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக பண்ணுவாங்க. அசர்த்து சொல்லி முடிச்சு அடுத்த அதாவது சஜிதா சொல்லி முடிச்சு ரிட்டர்ன் எழுந்திருக்கிறப்போ இவங்க பொறுமையாக போவாங்க. அதாவது Islam த்துல வந்து பொறுமை ரொம்ப முக்கியம் தான் அது. ஆனால் வந்து தொழுகையோட தொழுகையை நம்மளும் வந்து சேரணும். ஒரு 10 பேர் ஒரே மாதிரி தொழுகணும்னா நம்மளும் தொழணும். நம்ம வந்து வேணும்னே மெதுவாக தொழுவதும், அப்படி இல்லை வேணும்னே வந்து வேகமாக தொழுவதும் இருக்கக்கூடாது. ஒரு நடுநிலையை வந்து பின்பற்றணும். அதுதான் வந்து Islam. இந்த வீடியோ வந்து தெரியாதவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவங்களும் வந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று நன்மை பெறட்டும். அந்த நன்மை நமக்கு கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
سبحان الله والحمد لله.